Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைப்பூ சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த வாழைப்பூவில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வாழைப்பூவோட மருத்துவ குணங்கள், இந்த வாழைப்பூவை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நோய்கள் வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஒரு லைக் தட்டி விட்ருங்க. அப்புறம் தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடணுமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் வாழைப்பூ சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாழைப்பூவில் வைட்டமின் பி அதிகம் உள்ளது. இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா வைட்டமின் பி சத்து வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இந்த வாழைப்பூவை அடிக்கடி சமைத்து உட்கொண்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய், வயிற்று வலி மற்றும் குடல் புண், இரத்த பேதி, மூல நோய் ஆகியவை குணமாகும். இந்த வாழைப்பூவை வந்து நம்ம அடிக்கடி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா இந்த பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் பிரச்சனை, வயிற்று வலி, குடல் புண், இரத்த பேதி, மூல நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணமாக்குறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கை கால் எரிச்சலுக்கு வாழைப்பூவை இடித்து அதில் விளக்கெண்ணெயை விட்டு வதக்கி பாதிப்பு ஏற்பட்ட பகுதியில் ஒற்றமிட்டு கட்டலாம். நம்மளுக்கு கை கால் எரிச்சல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து வாழைப்பூ வந்து இடித்து அதில் வந்து விளக்கெண்ணெயை விட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நம்ம கட்டு போட்டோம்னா அது சீக்கிரமே குணமாகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, தாமிரச்சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் பி போன்ற சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான சத்துக்கள் வந்து ரொம்பவுமே அதிகமாக அடங்கியிருக்கு. வாழைப்பூவை வாரம் இருமுறை சமைத்து உட்கொண்டு வந்தால் ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இந்த வாழைப்பூவை வந்து நம்ம வாரத்தில் 2 முறை சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாழைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் வயிற்று புண்கள் ஆறும். இந்த வாழைப்பூ வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்ம வயிற்று புண்கள் வந்து ஆற்றுவதற்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகளை போக்க உதவுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படுறதை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் போக்க உதவுகிறது. பெண்களுக்கு வந்து கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே போக்குறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாழைப்பூவில் எண்ணற்ற பயன்கள் அடங்கியுள்ளதுல பார்த்திங்கன்னா நிறைய எண்ணற்ற பயன்கள் வந்து அடங்கியிருக்கு. ஊட்டச்சத்து மிக்கதாக உள்ளது. இது பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து நிறைஞ்சதாக இருக்குது. வாழைப்பூவை வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனை சரி செய்ய உதவுகிறது. இந்த வாழைப்பூ வந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டு வந்தோம்னா, தொடர்ந்து அதே மாதிரி வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டு வந்தோம்னா மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இது ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் நன்மை தருகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட ஆரோக்கியத்திற்கு வந்து நிறைய வழிகளில் வந்து நன்மை தர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
ஆயுர்வேதத்தில் இருந்து மருந்தாக பயன்படுகிறது. இந்த பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து ஆயுர்வேதத்தில் வந்து மருந்தாக வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. வாழைப்பூவில் இரும்பு சத்து அதிக அளவில் உள்ளது. இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஹீமோகுளோபின் குறைபாட்டை நிவர்த்தி செய்கிறது. ஹீமோகுளோபினோட குறைபாட்டை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை பிரச்சனையும் குறையும். இந்த வாழைப்பூ வந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டு வரனால நம்மளுக்கு ரத்த சோகை பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் இ போன்ற ஏராளமான சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா மெக்னீசியம் சத்தும் அப்புறம் வைட்டமின் இ போன்ற நிறைய விதமான சத்துக்கள் வந்து இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா அடங்கியிருக்கு. வாழைப்பூவில் உள்ள துவர்ப்பு தன்மை ரத்தத்தில் கலக்கும் சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. இந்த வாழைப்பூவில் இருக்க துவர்ப்பு தன்மை பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் கலக்கிற சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பெண்களின் கர்ப்பப்பை நலன் காக்க வாழைப்பூ மிகவும் நல்லது. பெண்களோட கர்ப்பப்பை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லது. வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டால் ரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து ரத்தத்தை சுத்திகரிக்கும். நம்ம இந்த வாழைப்பூ வந்து தொடர்ந்து சாப்பிட்றதுனால நம்மளோட ரத்தத்தில் கலந்துருக்க தேவையில்லாத கொழுப்புகளெல்லாம் கரைச்சி நம்ம ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்த அழுத்தம், ரத்த சோகை போன்றவை வராமல் தடுக்கும். இதை சாப்பிட்றதுனால நமக்கு ரத்த அழுத்தம், ரத்த சோகை இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மூலக்கடுப்பு, சீதபேதி, மலச்சிக்கல், வாய்ப்புண், செரியாமை, ரத்த மூலம் போன்ற நோய்களை கட்டுப்படுத்தும். இது பார்த்திங்கன்னா மூலக்கடுப்பு, சீதபேதி, மலச்சிக்கல், வாய்ப்புண், செரியாமை, ரத்த மூலம் இந்த மாதிரி நோய்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாழைப்பூவில் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. இது பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. வாழைப்பூவில் துவர்ப்பு சத்து அதிகம் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா துவர்ப்பு சத்து வந்து ரொம்பவுமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. வாழைப்பூவானது மூலம் பிரச்சனையை சரி செய்ய பெரிதும் உதவுகிறது. பார்த்திங்கன்னா மூல பிரச்சனையை இருக்கிறவங்களுக்கு வந்து இது சரி செய்கிறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாழைப்பூவில் வைட்டமின் ஏ சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளது. இது கண்களில் உள்ள கருவிழியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ சத்து ரொம்பவுமே அதிக அளவில் நிறைஞ்சிருக்கனால நம்மளோட கண்களில் இருக்க கருவிழியோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதில் நமது உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய சத்துக்கள் வந்து ரொம்பவுமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. வாழைப்பூ மருத்துவ குணம் கொண்ட பூவாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மருத்துவ குணம் கொண்ட பூவாகும். இதில் இருக்க பயன்களும் மருத்துவ குணங்கள் வந்து நிறையவே நம்ம உடலுக்கு வந்து நிறைய விதமான இதில் வந்து நன்மைகள் தருது. வயிறு சம்மந்தப்பட்ட அத்தனை கோளாறுகளுக்கும் அருமருந்தாக உள்ளது. நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட அது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்துன்னு கூட இந்த வாழைப்பூ வந்து நம்ம சொல்லலாம். அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
கணையம் வலிமை பெற்று உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்கும். நம்மளோட கணையத்தை வந்து வலிமை பெற செய்து நம்ம உடலுக்கு தேவையான இன்சுலின் வந்து சுரக்கிறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வெள்ளைப்படுதல், வயிற்று வலி ஆகியவற்றை போக்க உதவுகிறது. நம்மளுக்கு வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை, வயிற்று வலி பிரச்சனை, இந்த பிரச்சனையை போக்குறதுக்குமே இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. நம்மளோட உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சர்க்கரை நோய், கை கால் எரிச்சல், மலட்டுத்தன்மை போன்றவற்றை போக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய், கை கால் எரிச்சல், மலட்டுத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீத கழிச்சல், இருமல், கை கால் எரிச்சல், மூலக்கடுப்பு ஆகியவற்றை போக்கும் தன்மை உடையது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சீத கழிச்சல், இருமல், கை கால் எரிச்சல், மூலக்கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த வாழைப்பூவில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன, இந்த வாழைப்பூவை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னிலேருந்து இந்த வாழைப்பூ வந்து வாரத்தில் ஒரு நாள் அப்படி இல்லைன்னா 2 தடவை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வாழைப்பூ வந்து சாப்பிட்ருக்கீங்களா சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.